Welcome to my channel. இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு பாரம்பரியமான ஒரு விஷயம், மருதாணி வைக்கிறது. ஒரு நாள் கிழமை, பண்டிகை, வாரம், பூஜை, திருவிழா, கல்யாணம் அப்படின்னா மருதாணி வைக்கிறதா நம்மளுடைய ஃபஸ்ட் வேலையாக இருக்கும் அந்த காலத்தில். இப்போ அது மெஹந்தியாக மாறிப்போச்சு. ஆக மொத்தம் மருதாணியோ மெஹந்தியோ ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. உங்களுக்கு கிடைச்சா இப்படி வைங்க, கிடைக்கலன்னா மெஹந்தி கோணை வாங்கி கூட இதே போல் மருதாணி மாதிரி வச்சுக்கலாம். இப்போ வந்து வர சண்டே யுகாதி அப்படின்றனால எனக்கு ஃப்ரெண்டு கொடுத்தாங்க மருதாணி. நான் இது ஒரு கையில் ஒரு டூ ஹவர்ஸ் தான் வச்சேன். நல்லா சிகப்பாக பிடிச்சிருக்கு. மருதாணி கிடைக்கும்போது வாங்கி நம்ம இப்போல்லாம் மிக்சிலே தான் அரைச்சிக்கிறது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ரன் பண்ணிக்கணும். அதில் வந்து புளி வைக்கணும், கொஞ்சோண்டு எலுமிச்சைப்பழ சாறு விட்டு, அந்த காலத்தில் கொட்டை பாக்கு அதெல்லாம் வச்சு நல்லா கல்லில் கெட்டிமாக அரைப்பாங்க. இது முடிஞ்ச அளவுக்கு கெட்டிமாக அரைச்சிக்கலாம். இது ரொம்ப நல்லா அரைச்சி கொடுத்துருக்குறாங்க. இந்த பக்குவத்தில் இப்படி அரைக்கணும், அப்போ தான் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். மருதாணி வச்சாக்க லக்ஷ்மி கடாட்சம் மட்டும் கிடையாதுங்க. லக்ஷ்மி கடாட்சம் ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, அப்படியாவது மருதாணி வச்சுப்பாங்க எல்லாரும் அப்படின்றதுக்கோசரம் சொன்னாங்க. அது மட்டும் கிடையாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மனசை குளுமைப்படுத்தும், நம்மளோட டென்ஷனை குறைக்கும், உடல் உஷ்ணத்தை குறைக்கும். இந்த கைகளில் நடுவில் வச்சுப்பாங்க, இந்த பக்கம் திருப்பி வச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கால் விரல்களில் வச்சுப்பாங்க. அது விரல் ஃபுல்லாக முடியலன்னா கூட நகத்துலையாவது வச்சுப்பாங்க, ஹீட்டு குறையும்ட்டு. காலுடைய அடிப்பக்கம் உள்ளங்காலில் வச்சுட்டா உடம்புல இருக்கிற எல்லா சூடும் குறையும் சொல்லுவாங்க. அது மாதிரி மருதாணி வச்சுக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய கலையாகவே செஞ்சாங்க நம்ம பெரியவங்க. இப்போ வந்து மெஹந்தி கோனில் இந்த அளவுக்கு மெடிசனல் வேல்யூஸ் இருக்கான்னு எனக்கு தெரியல. கிடைக்காத பட்சத்தில் என்ன பண்ணுறது அப்படின்னு இப்படி பண்ணிக்கலாம் இல்லையா. மருதாணி பவுடர் விற்கிது இல்லையா, பவுடர் வாங்கி கூட நீங்கள் கொஞ்சம் லெமன் ஜூஸ் விட்டு பிசைஞ்சு இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா அழகாக பிடிக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. மருதாணி அரைக்கும் பொழுது ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அக்கம் பக்கத்தில் கொடுக்குறது இன்னும் ரொம்ப புண்ணியம். அது மாதிரி தான் என்னுடைய ஃப்ரெண்டு ஒரு ஒரு வாட்டி அரைக்கும் போது எங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதுதான் இது. இப்போது தனியாக இருக்கிறோம், டைம் இல்லை வச்சுக்கிறதுக்கு, வைக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படிலாம் இருக்கும்போது இப்போ நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, இது மார்னிங் ஒரு லெவன் ஓ கிளாக் வச்சேன். இப்போ மணி ஒரு மணி ஆக போது எடுத்துட்டேன். ஒரு கைக்கு மாத்திரம் வச்சு எடுத்துட்டேன். இப்போது அடுத்து எனக்கு எப்போ ஃப்ரீ டைமோ அடுத்து இன்னொரு கைக்கு வச்சுக்குவேன். அது மாதிரி தாங்க எப்பயுமே செய்கிறது. இது ஈஸியாகவும் இருக்கும். ஒரு சிலருக்கு எனக்கு ஒத்துக்காது அப்படின்றவங்க இந்த மாதிரி வெயில் காலத்தில் வச்சுக்கலாம், பகல் நேரத்தில் மட்டும் வச்சுக்கலாம். இது போல் எடுத்துக்கிட்டு இப்போ இன்னொரு கைக்கு வைக்கிறதுக்கு நம்ம இப்படி உருட்டிட்டு இப்படி இதை குப்பி வைக்கிறது சொல்லுவாங்க. இது மாதிரி அப்போல்லாம் பெரியவங்க தான் வீட்டில் வச்சு விடுவாங்க. இப்போ வந்து வீட்டில் பெரியவங்களும் கிடையாது, நமக்கு வச்சுக்கவும் தெரியலன்ட்டு நிறைய பேர் வைக்காமே கூட இருக்கிறாங்க. இது மாதிரி வச்சு பழகுங்க.
இல்லை எனக்கு டிசைன் தான் பிடிக்கும், இதெல்லாம் பிடிக்காதுன்னு நினச்சிங்க அப்படின்னாக்கா இந்த இடத்துல இந்த விரலில் மாத்திரமே இங்கே வச்சுக்கிட்டு இங்கெல்லாம் என்ன பண்ணுங்கள், ஒரு கோன் எடுத்து இதை போட்டுக்கோங்க. இந்த பேஸ்ட்டை ஒரு கோன் மாதிரி பிளாஸ்டிக் கவரில் செஞ்சு நீங்கள் வேணாலும் டிசைன் கையில் வரைஞ்சிக்கோங்க. அப்படி கூட பண்ணி ட்ரை பண்ணலாம். உடம்புக்கு நல்லது அப்படின்னும் போது, ஒரு லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த மங்களகரமான பொருள் அப்படின்னும் போது இதெல்லாம் நம்ம ட்ரை பண்ணலாம். நல்லா காஞ்சதுக்கப்புறம் எடுக்கணும். பார்த்திங்க அப்படின்னா நல்லா காய காய இது விறு விறு விறுன்னு ஆகும். ஒரு சிலருக்கு நிறைய கை நிறைய இப்படி வைக்க பிடிக்கும், ஒரு சிலருக்கு கொஞ்சமாக வைக்க பிடிக்கும். அதெல்லாம் நம்ம சாய்ஸ் தான். வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு வாட்டியாவது மருதாணி வச்சுக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்குறதுக்கு கை எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? வாசனையாக இருக்கும். அந்த வாசனையே நம்மளை வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிடும் மைண்ட். அதனால தான் பெரியவங்க இதை மருதாணி அடிக்கடி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நரமுடி இருக்கவங்கெல்லாம் இது மாதிரி பேஸ்ட்டு அரைச்சது மிச்சம் இருந்தால் தலையில் தடவி கொஞ்சம் நேரம் ஊறிட்டு அதுக்கப்புறம் நம்ம தலை குளிக்கலாம். அதுவும் வந்து கலர் வந்து சேஞ்ச் பண்ணும் நரமுடியை. மருதாணி கிடைக்கிறவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். இது மாதிரி த பக்கத்தில் கிண்ணத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. வேணும்னா நம்ம தொட்டுக்கலாம். அதே மாதிரி கம்பல்சரி பக்கத்தில் ஒரு டவல் வச்சுக்கணும். அந்த டவலில், அதாவது ஒரு கொஞ்சம் பழைய டவலாக வச்சுக்கிட்டோன்னா நம்ம கீழே விழாமல் செய்யாமல் இருக்கிறதுக்கு, கொஞ்ச நேரம் கை வச்சுக்கிறதுக்கு இருக்கும். ஒரு ஒரு கையாக வைக்கும்போது நமக்கு பெரிய கஷ்டம் தெரியாது. ட்ரை பண்ணி பாருங்கள். மருதாணி வச்சுக்கிற இந்த பாரம்பரிய பழக்கம் நம்ம விடக்கூடாது.